வணக்கம். சமீபத்தில் நம்மளுடைய தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார். அதாவது கடந்த ஆகஸ்ட் மாதம் அந்த அறிவிப்பு வந்தது. என்ன அப்படின்னா, சவுத் கொரியாவில் இருக்கிற ஒரு கம்பெனி, ஹுவாசன்ங்கிற ஒரு கம்பெனி, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல் இல்லாத காலணிகள், அதாவது விளையாட்டு உபகரணங்களுடைய காலணிகளை வந்து தயார் பண்ணுறாங்க. இந்த கம்பெனி வந்து தூத்துக்குடியில் வந்து அமைக்க போகிறதாகவும், அதுக்கு கிட்டத்தட்ட 1720 கோடி ரூபா முதலீடு பண்ண போகிறதாகவும் அறிவிச்சிருந்தாரு. இந்த கம்பெனி வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 17,000லேருந்து 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குங்கிறது வேறும் சொல்லியிருந்தாங்க. இதில் இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நவம்பர் 14, 15 வந்து இந்திய தொழில் கூட்டமைப்பு உச்சி மாநாடு ஒன்று நடந்துச்சு. இந்த மாநாட்டில் அந்த ஹுவாசன் கம்பெனிக்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுடைய கம்பெனியை வந்து தூத்துக்குடிக்கு கொண்டு வரல, ஆந்திராவில் இருக்கிற குப்பம்ங்கிற ஏரியாவுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு தொழில்துறைக்கான ஒரு முதலீடையே உங்களால் சரியாக கொண்டு வர முடியல. அந்த நிறுவனத்துக்கு தேவையான இடவசதியும் அவங்க கேட்கக்கூடிய இந்த மானியங்களை கூட உங்களால் ஒழுங்காக கொடுக்க முடியல. இந்த ஒரு சூழ்நிலையில நீங்கள் வந்து திராவிட மாடல்ன்ட்டு வந்து அதை வச்சு மட்டும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை தான் நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரொம்ப வெட்கக்கேடான செயல், திராவிட மாடல் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்னே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்மளுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து திராவிட மாடல் கிடைத்த மிகப்பெரிய தோல்வி, இது ஒரு வெட்கக்கேடான விஷயம், இதை வந்து இவங்க எப்படி இது விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஆந்திரா இருக்கிற சந்திரபாபு நாயுடு எப்படி அந்த கம்பெனியை ஈர்த்தார் அங்கே கொண்டு போறதுக்கு, நீங்க அதை எப்படி விட்டீங்க? இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு தொழில்துறை நிறுவனங்கள்லாம் வரும்போது எவ்வளவு பேருக்கான வேலை வாய்ப்புகளை வந்து இழக்கப்படுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறுவனங்கள் போகிறதுனால. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தைவான் ஒரு கம்பெனி, இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ குஜராத் போயிடுச்சு. இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட வந்திருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 25,000 பேருக்கான வேலை வாய்ப்பு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கும். இதுவும் இப்போ இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. இதே மாதிரி பன்னாட்டு நிறுவனங்களோட நேரடி வேலை இழப்புங்கிறது கிட்டத்தட்ட 1,37,000லேருந்து 1,46,000 பேருக்கு வேலை வாய்ப்பை வந்து இழந்திருக்கும். இல்லை ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் மட்டும் 1 லட்சம் பேருக்கும், வாசாங் கம்பெனிலேருந்து மட்டும் 20,000 பேருக்கும், மைக்ரான் கம்பெனிலேருந்து மட்டும் 3,000லேருந்து 5,000 பேருக்கும், கூகுள் ஏஐ கம்பெனிலேருந்து 2,000லேருந்து 3,000 பேருக்கான வேலை வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு வந்து இழந்து போய் நிற்குது இந்த நம்ம தமிழ்நாடு. 4,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஐபோன் நிறுவனம் வரதா இருந்துச்சு. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு போயிடுச்சு. இதை விட கேலிக்குத்தான ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்ம ஃபாக்ஸ்கான் கம்பெனி வந்து 15,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதாகவும், அதனால கிட்டத்தட்ட ஒரு 14,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு நம்மளுடைய முதல்வரே அவருடைய சமூக வலைதள பக்கத்துல வந்து பதிவிட்டிருந்தார். இதை கேள்விப்பட்ட அந்த நிறுவனத்தோட இந்திய பிரதிநிதி வந்து ராபர்ட் அவர் வந்து நேரடியாக நம்மளுடைய தலைமைச் செயலகத்தில் உள்ள உயர் அதிகாரிகளுக்கு கான்டாக்ட் பண்ணி அப்படிப்பட்ட நாங்கள் எந்த ஒரு அறிவிப்பையுமே வெளியிடலைன்னு அந்த கம்பெனி வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இதை விட ஒரு மோசடியான விஷயம் வேற எதுவுமே கிடையாதுன்னு நம்ம ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து சொல்லியிருக்காரு. உண்மை தானே? அதாவது உங்களால் எது முடிஞ்சதோ அதை சொல்லணும். முடியாத விஷயங்களை ஏன் தேவையில்லாமல் இந்த இவ்வளோ பெரிய உயர் பதவியில் இருந்துட்டு ஒரு பொய்யான தகவலை வந்து எப்படி இப்படி வெளிப்படையாக சொல்றீங்கிறதான் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்கு. இதே போல் பார்த்தீங்கன்னா கூகுள் ஏஐ நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆந்திராவில் இருக்கிற விசாகப்பட்டினத்துக்கு போயிடுச்சு. ஆக்சுவலாக இதை தான் நம்மளுடைய அதிமுகவுடைய தலைவர் RP Udhayakumar என்ன சொல்றாருன்னா, கூகுள் நிறுவனத்தோட அவர் யார் CEO, அவர் வந்து மிஸ்டர் சுந்தர் பிச்சை, அவங்க வந்து தமிழகத்தை சேர்ந்தவங்க தான். நீங்கள் நம்மளுடைய தமிழக அரசு நேரடியாக அவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிறுவனத்தை இங்கே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது கிட்டத்தட்ட 15 மில்லியன் வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த நிறுவனம் மட்டும் தமிழகத்துக்கு வந்திருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு தொழில் வளர்ச்சியை வந்து தமிழகம் வந்து கண்டிருக்கும். அதையும் இழந்துட்டு இன்னைக்கு நம்ம வந்து நிற்கிறோம். இந்த வரிசையில தான் பார்த்தீங்கன்னா லென்ஸ் கார்டு மற்றும் ஏதன் எனர்ஜி நிறுவனம். இந்த லென்ஸ் கார்டுங்கிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்க வந்து ஆக்சுவலாக தமிழ்நாட்டுக்கு வரதா தான் இருந்துச்சு. இப்போ இவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா தெலுங்கானாக்கு போகிறதா அவங்களும் அறிவிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அதே போல் நம்மளுக்கு ஏதன் எனர்ஜி இவங்க ஆல்ரெடி நமக்கு வந்து ஒசூரில் ரன் ஆகிட்டு இருக்க நிறுவனம் தான். இவங்க கொஞ்சம் விரிவாக்கம் பண்ண போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதனால நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ நாங்கள் விரிவாக்கம் பண்ணலை, நாங்கள் எங்களுக்கு புதுசாக ஒரு கம்பெனி வந்து நம்ம கர்நாடகாவில் சாரி நம்ம மகாராஷ்டிராவில் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ அதனால இப்போதைக்கு நாங்கள் இதை பண்ணலைன்னு அவங்களும் அறிவிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய முதலீடுகளை நம்ம இழக்கிறதுக்கான காரணம் தமிழக அரசு அவங்க கேட்கக்கூடிய சப்சிடியில கரெக்டாக பண்ணுறது இல்லை, அவங்க கேட்கக்கூடிய இடவசதிகளையும் அவங்க சரியாக பண்ணி கொடுக்கறது இல்லை. இதனால லட்சக்கணக்கான முதலீடுகளை இழந்து, லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளை இழந்து தமிழகம் நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் நம்மளுடைய முதல்வர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட இந்த 4.5 வருஷத்துல 10 லட்சம் கோடிக்கு மேல வந்து நாங்கள் முதலீட்டு கொண்டு வந்ததான் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா சென்ட்ரல் கவர்மெண்டோட டேட்டால இது வரைக்கும் வெறும் 68,000 கோடி மட்டும் தான் வந்திருக்கு. இந்த 68,000 கோடியிலையும் பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபாய்க்கு மேல முதலீடு பண்ணது வெறும் எவ்வளவுன்னா 17 கம்பெனி தான் இருக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேல இன்வெஸ்ட் பண்ணது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க 8லேருந்து 15% தான் என்ன பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே இன்னும் அவங்களும் பண்ணலை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வந்து தமிழகம் வந்து தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறது. உடனடியாக இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு வேணும். ஆக்சுவலாக முதலீடுகள் வந்தாதான் நம்மளுக்கு தொழில் வளம் வந்து பெருகும். தொழில் வளம் பெருகும் போது இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு சேர நடக்கணும்னா தமிழக அரசு உடனடியாக அதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.